ஓம் நம சிவாய. ஒரு ஒரு பௌர்ணமியும் விடாமல் கிரிவலம் போயிட்டு நம்ம வேண்டுதலையும் இதுவும் நம்ம கஷ்டத்தெல்லாம் நீக்குவான்னு ஒரு நம்பிக்கையோடு நம்ம இது வரையும் கிரிவலம் போயிட்டுருக்கோம். அந்த நம்பிக்கைக்கு எந்த குறவும் இல்லாமல் கண்டிப்பாக சிவன் எல்லாருக்கும் அருளும் வழங்குவார். அது எப்போ எப்போ கிடைக்கணுமோ அந்த டைமுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அதில் துளி கூட நம்மளுக்கு வருத்தம் தேவையில்லை. நம்மளுக்கு எப்போ நம்மளுக்கு நல்லது செய்யணும்னு கண்டிப்பாக காத்துட்ருப்பான். இவனுக்கு எப்படா நல்ல நேரம் அப்போ தான் நம்ம செய்யணும் அப்படின்னா, இவன் எப்போ கொடுத்தா அதை வச்சுருப்பானோ அந்த நேரத்தில் தான் கொடுப்பான். நம்ம கேட்ட நேரத்துலலாம் எடுத்து கொடுத்துட்டா கடவுளுக்கும் மதிப்பு இல்லை, அதை நம்ம மதிக்கவும் மாட்டோம். அதனால் வந்து உள்ளன்போடு மனசார கிரிவலம் வந்துட்டு எல்லா திருவண்ணாமலை அடிக்கு ஒரு லிங்கம்னுவாங்க. நம்ம ச மலையை சுற்றி இருக்கிற அந்த ஒம்பது நவர லிங்கத்துக்கும் மனசார பூஜை பண்ணிட்டு கொடுத்தால் யார் தடுப்பார்?
வாங்க.
எல்லாம் நம்மளை தேடி வரும். நல்ல எண்ணத்தோடு மட்டும் நம்ம இறைவனை வணங்குவோம்.